திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக ரஞ்சித்குமார் என்ற மதிமுக நிர்வாகி புதுக்கோட்டை கரம்பக்குடியில் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தீப்பெட்டி சின்னத்தை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சியாக ரஞ்சித்குமார் தன்னுடைய இருசக்கர வாகனம் மற்றும் உடை முழுவதும் தீப்பெட்டி சின்னத்தை ஒட்டி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இது அனைவரின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.